ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான தையல் கூலி வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அது வீடாகட்டும் கடையாகட்டும் இதனுடைய மொத்த டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். அதாவது ப்ளவுஸு, மாடல் சுடிதாரு, சாதா சுடிதாரு, லைனிங் ப்ளவுஸு, புடவை ஓரம் அடிக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அதாவது பார்ட் ஒன் பார்ட் டூவாக போட்டிருக்கேன். நீங்கள் பார்ட் ஒன் பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வந்துடுங்க, சரியா? பார்ட் ஒன் பார்த்தா தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். அதுலேயும் ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன். எந்தெந்த வேலைக்கு எவ்வளோ எவ்வளோ தைக்கூலி வாங்கலாம், அந்த வேலையினுடைய நுணுக்கம் முதல் கொண்டு நான் அதில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ வேணுன்றவங்க போய் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். நம்ம லாஸ்ட்டாக அந்த வீடியோ வீடியோவில் நிறுத்துனது பார்த்தீங்கன்னா பழைய துணி ஆல்ட்ரேஷன் பண்ணி தரது. நீங்கள் மற்றதுல தான் தச்சு சம்பாதிக்க முடியாத காசை தாராளமாக நீங்கள் வந்து பழைய துணி தச்சு சம்பாதிக்கலாம். அது வந்து ஒரு ட்ரிக் இருக்குது, நான் அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரியா? நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸினோட இது பார்த்துட்டு வந்துருவோமா? ஏன்னா போன வீடியோவில் நம்ம வந்து ப்ளவுஸ் பற்றி ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. இப்போ தான் நம்ம ப்ளவுஸ் பற்றி சொல்ல போகிறோம். ஓகே, நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை பற்றி சொல்லிடலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தையல் கூலி ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்கலாம், அது வீடோ கடையோ எதுவாக இருந்தாலும் சரி, எந்தெந்த டிசைனுக்கு எவ்வளோ எவ்வளோ வாங்கலாம் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதா ப்ளவுஸு எதுவுமே டிசைன் கிடையாது, வெறும் two by two blouse bit. அந்த ப்ளவுஸ் நீங்கள் வெட்டி தச்சு கொடுக்கணும் அப்படின்னா நூற்றி இருபது ரூபா வாங்குங்க தாராளமாக. நூற்றி இருபது ரூபா வீடாக இருந்தால், கடையாக இருந்தால் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது வாங்கலாம், சரிங்களா? இப்போ நான் சொல்கிறது எல்லாமே மெட்ராஸ், அதாவது சென்னையில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் எங்கேயாச்சும் ஊர் சைடில் இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேவா? அடுத்தது லைனிங் ப்ளவுஸ் இரநூத்தி நாற்பது ரூபா. நான் இதுக்கு லைனிங் எல்லாம் சேர்க்கல. நான் ஆல்ரெடி போன வீடியோலையுமே நான் எல்லா ஒர்க்குக்கான ரேட்டும் சொல்லியிருக்கேன். இதில் மெட்டீரியலுக்கான ரேட்டும் நான் சொல்லலை, சரிங்களா? மெட்டீரியலுக்கான ரேட்டை நான் கண்டிப்பாக சொல்லவே இல்லை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கும் மணி விற்கும், ஐம்பது ரூபாய்க்கும் மணி விற்கும், பத்து ரூபாய்க்கும் லேஸ் விற்கும், ஐம்பது ரூபாய்க்கும் லேஸ் விற்கும், முப்பது ரூபாய்க்கும் லேஸ் விற்கும். ஸோ நம்ம அதனுடைய கணிப்பு இதில் கரெக்டாக கணிக்க முடியும். ஒரு புடவை இருக்குன்னா அதுக்கு மேட்ச் பண்ணி நம்ம ஒரு லேஸ் வாங்குறோம் அப்படின்னா அது வந்து பத்து ரூபாயில் கிடைக்கலன்னா முப்பது ரூபாயில் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா அது நம்ம மாடல் பண்ணணும். ஓகே, நம்ம கஸ்டமர் தருவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். தர கஸ்டமரா தராத கஸ்டமரா, இதுலேயும் காசை தராத கஸ்டமர் இருக்காங்க. காசை வந்து துணியை வாங்கிக்கணும் அப்புறம் தரணுவாங்க, பாதி காசை கொடுத்துட்டு பாதி காசு அப்புறம்னு சொல்லிட்டு வரவே மாட்டாங்க, அந்த பக்கமே வர மாட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் ஏமாத்துறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? அந்த மாதிரிலாம் ஏமாறாதீங்க, நீங்கள் உஷாராக இருங்க. நானும் ஒரு சில நேரத்தில் நிறையவே ஏமாந்துருக்கேன். இந்த புக்கே பார்த்து இந்த நோட்டே பார்த்தீங்கன்னா அந்த தையல் வீடியோ என்னுடைய நோட்டு தான். அதாவது எல்லாரும் அட்வான்ஸ்லாம் கொடுத்தாங்கன்னா எழுதி எழுதி வைக்கிறதெல்லாம் இதெல்லாம் காட்ட வேண்டாம், அதனால ஸோ நான் இது வந்து காட்டல. அட்வான்ஸ் வாங்கிட்டு அவங்களுடைய இதெல்லாம் எழுதி வைப்பேன். இதில் என்ன துணி கொடுத்துருக்காங்க, அதனுடைய மொத்த ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டுலாம் எழுதி வச்ச நோட்டு தான் இது, டைரி தான் இது.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசு கரெக்டாக கேட்டு வாங்கிக்கோங்க. நம்மளும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். முதுகு வலிக்கு, இடுப்பு வலிக்கு, கால் வலிக்கு சம்பாதிக்கிறோம். இப்போ எனக்கு காலே முடியாமல் நான் உட்காந்து இருக்கேன். இப்போ அந்தளவுக்கு நான் தைக்கிறதும் இல்லை இன்றைக்கி நிலைமைக்கு. சரி ஓகே, அதெல்லாம் விட்டுருவோம். இப்போ நம்ம இதில் பார்க்கலாம் வாங்க. சாதா ப்ளவுஸு நூற்றி இருபது ரூபா, லைனிங் ப்ளவுஸு இரநூத்தி நாற்பது ரூபா. சரிங்களா? லைனிங் அவங்க எடுத்து கொடுக்கணும். நீங்கள் எடுத்தீங்கன்னா ப்ளஸ் நாற்பது ரூபா சேர்த்துக்கோங்க. சரியா? அப்போ இரநூத்தி எண்பது ரூபா. இதுதாங்க. இது எல்லாமே நான் வாங்குற தைக்கூலி தாங்க. போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இது எல்லாமே நான் வாங்குற தைக்கூலி தாங்க. நான் ஏனோ தானோன்னு போடலை, மற்றவங்களோட ரேட்டு போடல. நான் என்ன ரேட்டு வாங்குறேன் இன்றைக்கி நிலைமைக்கு அப்படின்றத நான் அப்படியே போட்டிருக்கேன். கடைக்குன்னா எவ்வளோ வாங்கலாம், வீட்டுக்குன்னா எவ்வளோ வாங்கலாம், அப்படியே போட்டிருக்கேன். அடுத்தது பேட்ச் ஒர்க். பேட்ச் ஒர்க்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, புடவையிலேருந்து கொஞ்சம் துணி கட் பண்ணி அதில் மாடல் பண்ணுறது. அந்த பேட்ச் ஒர்க்னா அந்த புடவையிலேருந்து வெட்டுற துணியில் குட்டி குட்டியாக சம்சா மாதிரி மடிக்கலாம், லூப் மாதிரி சுருட்டி சுருட்டி தைக்கலாம், பூ மாதிரி பண்ணலாம். நிறைய டிசைன் இருக்குது. அதெல்லாம் நம்ம சேனல்லே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மாடல் ப்ளவுஸ் வீடியோ போட்டிருக்கோம், வேணும்னா போய் பாருங்கள். ரொம்ப பொறுமையாக ரொம்ப ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ நிறைய இருக்குது. பிகினர்ஸ்க்கு தான் நம்ம சேனலே. பிகினர்ஸ் கற்றுக்கணும், கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க கற்றுக்கணும். நான் சொல்லித்தரத்துக்கு நான் இருக்கேன். சரிங்களா? சொல்லித்தரத்துக்கு நான் இருக்கேன். கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க. ஓகேவா? நிறைய வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். நம்மளோட சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பேட்ச் ஒர்க்னா நான் அதுலேயே நாட்டு டிசைன் தைக்கணும், கைக்கு பைப்பிங்கு, கழுத்துக்கு பைப்பிங், இதெல்லாம் வேறு கொடுக்கணும். நீங்கள் இதில் எது பண்ணாலும் நூறுரூவா வாங்கிக்கலாம். சரியா? பேட்ச் ஒர்க்குக்கு நூறுரூபா நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். அப்போது கடையாக இருந்துச்சுனாக்கா, வீடாக இருந்தால் நூறுரூவா சேர்த்து நானூற்றி நாற்பது ரூபா, கடையாக இருந்தால் நூறுரூவா சேர்த்து ஐநூறுரூவா. சரிங்களா? கடையாக இருந்தால் ஐநூறுரூவா, வீடாக இருந்தால் நானூற்றி நாற்பது ரூபா. லேஸ் ஒர்க், லேஸ் ஒர்க் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு டிசைனை வேண்டாம், நார்மலான ஒரு ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ் நம்ம தைச்சிட்டோம். ஒரு லைன் லேஸ் வைங்கன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஒரு லைன் மட்டும் லேஸ் வச்சு தாண்டுவாங்க. கைக்கு ஒரு லைன், கழுத்துக்கு ஒரு லைன் லேஸ் மட்டும் வச்சா போதும்னுவாங்க. அந்த லேஸுக்கான ரேட்டை நான் சொல்ல, தையல் கூலி மட்டும் சொல்கிறேன். இருபது இருபது நாற்பது ரூபா வாங்கிக்கலாம். சரிங்களா? அதில் கல்லாக இருந்துச்சு இல்லை அதில் வந்து அந்த லேஸ்லேயே இப்போ நிறைய கல்லுலாம் வச்சு வருது இல்லைங்களா, அது நான் வந்து முப்பது ரூபா முப்பது ரூபா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா ஊசி உடஞ்சிச்சுன்னா, இதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்டோன் ஒர்க்குக்கும் நான் தனியாக சொல்கிறேன். இப்போ ஊசி உடஞ்சிச்சுன்னா ஊசியினுடைய விலையே ஆறு ரூபா இல்லை. ஸ்டோன்லாம் வச்சு தரோம் பார்த்தீங்களா, கல் நீட் நீட்டாக கல் விற்கலாம். அந்த கல் அப்படியே நம்ம தைப்போம் இல்லைங்களா கழுத்து ஓரத்தில், அந்த கல்லுக்கான ரேட்டை நான் இதில் போட்டிருக்கேன். அதை நான் தனியாக சொல்கிறேன். இதில் எது பண்ணாலுமே ஊசி மொக்கையாயிடும். நம்ம அடுத்து மெலிசான ஒரு ப்ளவுஸ் எடுத்து தைக்கணும்னா தைக்க முடியாது, இழுத்துக்கிட்டு போவோம். அப்போ நம்ம ஊசி மாற்றி தானே ஆகணும். ஸோ அதனால் ஊசியினுடைய ரேட்டெல்லாம் நான் யோசிச்சு தான் சொல்கிறேன். கல்லுலாம் இருக்கிற லேஸாக இருந்தால் அறு அறுபது ரூபா கைக்கும் கழுத்துக்கும். எதுவுமே இல்லை ப்ளைனான ஒரு லேஸ்னால் இருபது ரூபா இருபது ரூபா கைக்கும் கழுத்துக்கும். ஓகேவா? இப்போது இரநூத்தி நாற்பது ப்ளஸ் நாற்பது இரநூத்தி எண்பது ரூபா லைனிங் இல்லாமல் நான் சொல்கிறேன். இதில் நீங்கள் ப்ளஸ் ஒரு நாற்பது ரூபா லைனிங்கை சேர்த்துக்கிட்டிங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா. வீட்டில் தைச்சாலே முந்நூற்றி இருபது ரூபா. இதுக்கு நாட்டு வச்சு நாட்டில் வந்து மூணு அடுக்கு சுங்கு, அந்த நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா பூ மாதிரி தைக்கலாம். நம்ம சேனல் அந்த வீடியோ இருக்கு, வேணா போய் பாருங்கள். பூ மாதிரி வரும் அது. ஒரு மாதிரி ஃப்ளீட் ஃப்ளீட்டாக வச்சு அது மேலே லேஸ் வச்சு ஒரு மூணு அடுக்காக தைப்பேன். செம்ம அழகாக இருக்கும். அதெல்லாம் வேலைப்பாடு தான். அந்த வேலைப்பாடுக்கு ஏற்ற காசு நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி அந்த ஃப்ரில்லெல்லாம் வைக்கல, மூணே மூணு அடுக்கடுக்காக நாட்டு மட்டும் வச்சுருக்கேன். அடுக்கு அடுக்கு நாட்டுன்னு சொல்லுவோம். அது லைனாக லேயர் லேயராக வரும், கலர் கலராக. அந்த மாதிரி ஏதாச்சும் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு தனியாக ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தாராளமாக வாங்கிக்கோங்க. வீட்டில் தைச்சா கடையாக இருந்தால் முந்நூறுவாலேருந்து நானூறுரூபாவே வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். இப்போது எப்படின்னா ஒரு ஒன்றுமே இல்லை, ஒரு கடைக்கு போனால் அசால்ட்டாக ஒரு சாப்பிட்ற கடைக்கு போனால் ஐநூறுரூபாலேருந்து ஆயிரரூபா செலவு பண்ணிட்டு வந்துடுறாங்க. சரிங்களா? நம்ம இன்றைக்கெல்லாம் இடுப்பொலிக்க உட்காந்து ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் உட்காந்து தைப்போம். அந்த மாடல் ப்ளவுஸாக இருந்தால் வெட்டி தச்சு கொக்கி கட்டுறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு ஹவர் ஆகும். அது நம்ம இடுப்பு வலிக்க, கால் வலிக்க, கரண்ட்டு மிஷினு நம்மளுடைய ரத்தம் இழுக்கும், கால் வலி வரும். இதே இப்போ நான் எலும்பு தேய்மானம் ஜவ்வு தேய்மானம்லாம் வாங்கி, அதாவது எனக்கு அந்த மாதிரிலாம் ஆகிடுச்சு. அதை அதனால் வந்து நான் இப்போ வந்து தைக்கிறது இல்லை, ப்ளவுஸ் வாங்குறது இல்லை, படிக்கட்டு ஏற முடியல, கடைக்கு போக முடியல, ரொம்ப நேரம் நின்று சமைக்க முடியல, ரொம்ப அவசப்பட்டுன்னு இருக்கிறேன் நான். சரிங்களா? ஆனால் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை செய்கிறோம். அவ்வளோ ஒன்றும் நம்ம ஈஸியாக செஞ்சிடல. இருந்தாலும் நான் சொல்கிறேன், சாதாரணமாக ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு போய் இது வந்து நீங்கள் கஸ்டமர் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கூட நான் உங்ககிட்ட கூட நான் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், டெய்லருங்களோட தைக்கூலியை தயவு செஞ்சு கொடுத்துருங்க. அப்புறம் தரேன் இப்போ தரேன்னு சொல்லாதீங்க. அவங்க அவங்களுக்கான தைக்கூலியை அவங்களுக்கு கொடுத்துருங்க. இல்லை உங்களுக்கு அது அதிகமாக தெரியுது, ஒரு இருபது ரூபா கம்மி பண்ணிட்டு கூட அந்த துட்டை அப்பயே கொடுத்துட்டு போயிடுங்க. ஏன்னா ஒரு டெய்லராக நான் இருந்து சொல்கிறேன், அந்த துணி வந்து அந்த துணியோட காசு கைக்கு வந்தால் தான் நம்ம ஒரு இதுல இருப்போம், ஒரு செலவில் இருப்போம். இல்லை அதுதான் நமக்கான தேவை. நமக்கு சம்பாத்தியம் அதுதான். நம்மளுக்கு வந்து மாதம் ஃபிக்ஸட் சம்பாத்தியம் கிடையாது. அப்போ மாதமானா ஒரு பதினஞ்சாயிரரூபா வரும், மாதமானா ஒரு பத்தாயிரம் வரும், நம்மளுக்கு அது கிடையாது. ஒரு கஸ்டமர் வந்து ஒரு துணி வாங்கி போனாங்கன்னா ஒரு முந்நூறுரூவா, ஒரு ரெண்டு கஸ்டமர் வந்தாங்கன்னா ஐநூறுரூபா, இதுதான் நம்மளுக்கான வருமானம். ஸோ அதனால் கஸ்டமர்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கனால உங்களை தயவு செஞ்சு சொல்லிக்கிறேன், ரொம்பவும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா கரண்ட்டு மிஷின் அது ரத்தம் இழுக்கும், கால் வலி வரும், முதுகு வலி வரும், சீக்கிரம் கண் பா எனக்கு உடம்பு சரியில்லை நான் வீடியோ போட்டிருக்கேன் இல்லைங்களா, தயவு செஞ்சு அதில் இருக்க கமெண்ட்டை மட்டும் போய் பாருங்கள். நீங்கள் வீடியோ கூட பார்க்க வேணாம், எனக்கு வீடியோ கூட பார்க்க தேவையில்லைங்க, கமெண்ட் மட்டும் போய் பாருங்கள். அதில் கமெண்ட் மட்டும் அவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு கண் பார்வை மாதிரி இருக்குது, குழந்தை இல்லை, கர்ப்பப்பை எடுத்துட்டேன், கர்ப்பப்பையில் கட்டி, கால் வலி, கால் வலி கேஸ் நான் தான், எனக்கு தான் அந்த கால் வலியே. நான் எனக்கு காலு தான் பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, காலு தான் எனக்கு பிரச்சனை. நிறைய பேருக்கு கண் பார்வை, அப்புறம் கழுத்து நரம்பு இழுத்துக்குச்சு, கை நரம்பு பிரச்சனை, கால் முட்டி எலும்பு தேய்மானம்னு நிறைய இருக்குது. தலை முடி கொட்டுது, தலை முடியிலேருந்து உள்ளம் பாதம் வரைக்கும் இந்த வேலையில எங்களுக்கு பிரச்சனை இருக்குது. எல்லா வேலையிலும் பிரச்சனை இருக்குதான். எல்லா வேலையும் நான் சொல்ல முடியாதுல்ல, என் வேலையை தானே நான் சொல்ல முடியும். நான் என்ன வேலை செய்யணும் அதை தானே நான் சொல்ல முடியும். அவங்கவுங்க வேலைக்கான பிரச்சனை அவங்கவுங்க தானே சொல்லுவாங்க. ஸோ எங்கள் வேலைக்கான பிரச்சனை, டெய்லர் வேலைக்கான பிரச்சனை நான் சொல்கிறது என்னன்னா, தலை முடியிலேருந்து கால் பாதம் வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை வருது இதனால். சரிங்களா? பாத வலி, பாத குத்தல், நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ அவங்க அதாவது அவங்க சொல்கிற தைக்கூலி உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சால் ஒரு பத்தோ இருபதோ கம்மி கூட பண்ணிவிட்டு அப்பயே கொடுத்துட்டு போயிடுங்க, டிலே பண்ணாதீங்க. டெய்லர்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம உழைப்பை நம்ம வந்து விட்டும் கொடுக்க தேவையில்ல. அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப அடாவடி அடிச்சிங்கன்னா வரமாட்டாங்க அடுத்த முறை.
இதே நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம ரொம்ப அடாவடி அடிச்சோம்னா அடுத்த முறை நம்மக்கிட்ட வரமாட்டாங்க. இப்போ என்கிட்ட கண்டினியூவாக ஒரு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் தைக்கிறவங்க தான் இருப்பாங்க. புதுசாக வரவங்களுக்கு நான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறத காட்டிலும் பழைய கஸ்டமருக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பேன். ஏன்னா நம்ம அவங்க நம்மளை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. அதே மாதிரி அந்த பழைய துணின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த பழைய துணி கூட பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடையில் தச்சு கொடுக்க மாட்டாங்க. நல்ல பெரிய, அதாவது மாடல் ப்ளவுஸ் தைக்கிறவங்க வீட்லேயே இருந்தாலுமே வீட்டில் தைக்கிறவங்க மாடல் ப்ளவுஸு நல்லா ஹெவி ஒர்க் ப்ளவுஸ் தான் தைக்கிறவங்க பழைய துணி தைச்சு தர மாட்டாங்க. நீங்கள் கண்டி பிக்னஸாக இருந்தீங்க, இப்போ தான் கற்றுக்குறீங்க, உங்களுக்கு ஃபெடல் மறிக்க தெரியும் அப்படின்னா நீங்கள் அந்த வேலையை கற்றுக்கிறதுக்கே இதான் தையல், இந்த இடம் கிழிஞ்சு போயிருக்கு, இது தச்சு தாமா அப்படின்றாங்கன்னா அந்த பழைய துணியை வாங்கி மட்டும் கொஞ்சம் தச்சு பழகி பாருங்கள். உங்களுக்கு புது துணிக்கான ஐடியா கிடைக்கும், பழைய துணிக்கான வருமானம் கிடைக்கும். புது துணியில் சம்பாதிக்கிறத விட பழைய துணியில் அதிகமாகவே சம்பாதிக்கலாம் தெரியுமா? நான் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் கூச்சம்லாம் படாதீங்க. பழைய துணி தந்தாங்கன்னா வாங்கி நீங்கள் தாராளமாக தைங்க. வீட்டில் தைக்கிறீங்கன்னா அழகாக ஒரு போர்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணி இங்கே வந்து ப்ளவுஸ் எல்லாம் தைச்சு தரப்படும் போட்டு பழைய துணி தைச்சு தரப்படும்னு போடுங்க. இந்த இப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸ் வந்து ஒரு பத்து பேருக்கு பயனடையட்டுமே. கண்டிப்பாக அவங்க நீங்கள் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இந்த தையல் கூலியில் எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். சரியா? நீங்கள் இப்போ தான் புதுசு இந்த புதுசாக தைக்க கற்றுக்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு அட்டை எடுத்துக்கோங்க, காசே செலவு கிடையாது. ஒரு அட்டை மாதிரி நீங்களே கூட எடுத்துக்கோங்க, நல்லா பெரிய சைஸில் எடுத்துக்கணும். இங்கே பழைய துணி தைச்சி தரப்படும், ப்ளவுஸ் வீடியோ தைச்சி தரப்படும் நீங்கள் போடுங்க. பழைய துணிக்கு கண்டிப்பாக வருவாங்க, க பை பையாக எடுத்துன்னு வருவாங்க நிறைய. ரொம்ப பழசாக இருந்தால் வாங்காதீங்க, நம்ம தொட்டு தைக்கவே பிடிக்கலன்ற மாதிரி துணிலாம் வாங்காதீங்க. நான் ஆவரேஜான துணி தான் நான் சொல்கிறேன். ஒரு சுடிதார் இருக்கும், நாலஞ்சு முறை போட்டிருப்பாங்க, கிழிஞ்சிட்டு இருக்கும் எங்கேயாவது. ஒரு ப்ளவுஸ் இருக்கும், ஒரு ஊ கை பிச்சுக்கின்னு இருக்கும், ஒரு கை கிட்ட தையல் விட்டுட்டு இருக்கும். அதெல்லாம் தாராளமாக போட்டு கொடுங்க. அதுக்கு நீங்கள் இருபது ரூபா கேட்டிங்கன்னா தாராளமாக கொடுத்துட்டு போயினே இருப்பாங்க. நம்ம ஒரு கட்டப்பை ஃபுல்லாக ஒரு துணி ஒரு ஒரு மணி நேரத்தில் தைச்சி முடிக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு மற்ற துணி தைக்கிற நேரத்துக்கு இந்த துணியில் பத்து ரூபா அதிகமாகவே சம்பாதிக்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸு தான், காலம் ஃபுல்லாக செய்ய சொல்லலை. புதுசாக நீங்கள் இப்போ தான் தைக்கிறீங்க பிகினர்ஸ்னால் இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். ஓகேவா? பேட்ச் ஒர்க் முடிச்சிட்டோமா, அப்புறம் லேஸ் ஒர்க் சொல்லிட்டேன்னா ப்ளவுஸ் நாட்டு அதான் சொல்லிட்டேனே, நார்மலான ஒரு நாட்டு தைச்சிங்கன்னா இருபது ரூபா வாங்கிக்கோங்க. இதுவே கண்டி மூணு அடுக்கு நாட்டுனா நாற்பது ரூபா வாங்குங்க. அதுலேயே வந்து லேயர் லேயராக நிறைய வச்சு கொச்ச கொச்சன்னு இருக்கும், அதெல்லாம் அறுபது ரூபா வாங்குங்க. அதுலேயே அந்த நாட்டுலேயே மூணு அடுக்கில் ஃப்ரில் வச்சு தைப்போம் இல்லைங்களா, கலர் கலராக, அது மாதிரி இருந்தாக்கா அறுபது ரூபா வாங்கிக்கோங்க. ஸோ இதுலேயுமே நிறைய வேரியேஷன் ஆகும், இதுலேயுமே நிறைய மாற்றம் வரும். ஒரு நாட்டுன்னு நம்ம சொல்லிடுறோம், ரெடிமேட் நாட்டுன்னு ஒன்று இருக்குல்ல பாருங்க, ரெடிமேட் நாட்டு ஒன்றும் இல்லை, அதில் கயிறுலாம் கொடுத்துருவாங்க, மணி கொடுத்துருவாங்க. நம்ம குறுக்கு மட்டும் ரெண்டு பக்கம் கட்டணும். ஒரு பக்கம் குறுக்கு வந்து ப்ளவுஸில் வச்சு கட்டணும், ஒரு பக்கம் குறுக்கு வந்து மணியில் வச்சு கட்டணும். ஸோ ரெண்டு குறுக்கு வரும். அந்த ரெண்டு குறுக்கு கட்டுறதுக்கு இருபது ப்ளஸ் அதான் பத்து ப்ளஸ் பத்து இருபது ரூபாய் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? பத்து ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் குறுக்கு கட்டுறதுக்கு, பத்து ரூபா பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் குறுக்கு கட்டுறதுக்கு. ஸோ இருபது ரூபா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். டிசைன் நாட்டு அதான் சொல்லிட்டேனே இங்கேயே, அதான் இந்த நாற்பது ரூபா.
அதுக்கப்புறம் ஆரி ஒர்க்கு. ஆரி ஒர்க் ப்ளவுஸ்னால் அதில் வந்து எவ்வளோ, இப்போ நான் வந்து ஸ்டார்டிங் நார்மல் ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஹெவி வந்து எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம், அதை பொறுத்து, அந்த அதில் இருக்க டிசைனை பொறுத்து. கைக்கெல்லாம் நிறைய டிசைன் கொடுத்துருப்பாங்க, கைக்கு மணி கட்டியிருப்பாங்க, அதெல்லாம் நம்ம தைக்க கஷ்டமாக இருக்கும். கழுத்தில் வந்து நமக்கு தேவையான அந்த அளவு கொடுத்துருக்க மாட்டான். இப்போ நம்ம இதான் அளவுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவுக்குள்ளே ஒரு புள்ளி தள்ளி வச்சு இந்த இடத்துல அந்த ஆரி ஒர்க் இருந்ததுன்னா நம்ம தைக்கிறதுக்கு ஈஸி. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இது கிட்டே எடுத்து வந்து போட்டிருப்பாங்க. அப்போ நம்ம தைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு இன்னொரு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்களேன். உங்களுடைய அளவு வந்து இங்கே இருக்குதுன்னா ஆரி ஒர்க்கு குட்டியாக போட்டிருந்தாங்கன்னா, இப்போ இதுதான் ஆரி ஒர்க்கு, என்ன ரொம்ப குட்டியாக போட்டிருக்காங்க. இது வந்து நம்மளுடைய கழுத்தினுடைய அகலம், ஓகேவா? ஏன்னா இப்போ ரெடிமேடாக வர ப்ளவுஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அவன் குட்டியோண்டு தான் கொடுத்துருப்பான். அந்த ப்ளவுஸ் தச்சு போட போகிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சைஸ் ப்ளவுஸாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணி இதை அகலப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்குதுல்ல, இதில் இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒன் இன்ச்சு வரைக்கும் வெட்டிடுங்க ரெண்டா. எதை சொல்கிறேன்னா, இந்த கழுத்தினுடைய மாடல் இருக்குல்ல, அதுக்கு நடுவில் ப்ளைனாக துணி இருக்கும். அந்த துணி அந்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, வேணா போய் வீடியோவாக போய் பாருங்கள். ஆரி ஒர்க் ப்ளவுஸுன்னு இருக்கும். அந்த ப்ளவுஸில் போய் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு புரியும். இப்படி வெட்டிட்டிங்கன்னா இது விரிஞ்சிரும். இது விரிஞ்சதும் நம்மளுக்கு நல்லா இங்கே ஒரு அகலம் கிடைக்கும். அந்த மாதிரியும் தைக்கலாம். அந்த ஆரி ஒர்க்லேயே நிறைய வேலைப்பாடு இருக்குது. நம்மளுக்கு ஈஸியாக வேலை பண்ணுற மாதிரி சில பேர் ஆரி ஒர்க் போட்டு கொடுப்பாங்க. சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் நம்மளால தைக்க முடியாத அளவுக்கு ஆரி ஒர்க் போட்டு தருவாங்க. கையாண்டெல்லாம் கல்லை வச்சு விட்ருவாங்க, மணியை வச்சு விட்ருவாங்க. மணியை வெட்டினோம்னா கொட்டிக்கும். உண்மையா இல்லையா? நீங்கள் ஒரு டெய்லர் தானே, நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், உண்மையா இல்லையா? ஒரு மணியை வெட்டினா எல்லா மணியும் கொட்டிக்கும். அது வேற ஒரு பயமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் கிட்ட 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 வச்சுருப்பாங்க. நம்ம பிச்சு போட்டுன்னு உட்காந்து இருக்கணும், கை பக்கத்துக்கும் கழுத்து பக்கத்துக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த வேலைப்பாடு அதிகமாக இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்டு வாங்குங்க. உங்கள் உழைப்புக்கான காசை கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்காக அடாவடி பண்ணாதீங்க. நாசுக்காக சொல்லி புரிய வைங்க, நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி புரிய வைங்க. புரியுதுங்களா? கெஞ்ச சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கணும் நான் சொல்கிற விஷயத்த. அடாவடி அடிக்க வேண்டாம், அதுக்காக போய் கெஞ்ச சொல்லலை. ரெண்டுத்துக்கும் நடுத்தரமான நம்ம வேலையினுடைய கஷ்டத்தை புரிய வைங்க. ஏக்கா இவ்வளோ நேரம் ஆச்சுக்கா, இவ்வளோ அந்த கல்லெல்லாம் பிச்சு போட்டு தைச்சேங்க்கா, உங்களுக்கு தையல் பாருங்கக்கா நல்லா போட்டிருக்கேன், உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் உழைக்கும், எக்ஸ்ட்ரா தையல் போட்டிருக்கேன், வேணா பிரித்து போடலாம் நீங்கள், எனக்கு இதில் இவ்வளோ வேலைப்பாடு இருக்குது, காலெல்லாம் வலிக்குது, முதுகு வலிக்குது அப்படின்னு நம்ம வேலையில் இருக்க கஷ்டத்தை கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க. இது பேர் கெஞ்சல் கிடையாது. நான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கான தையல் கூலி இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணு ரகம், சரிங்களா? இப்போ மூணு இருக்கா, மூணு ரகம். இதில் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த பாயிண்ட்டு தான் நான் சொல்ல வரேன். ரொம்ப கராராக கேட்டு வாங்காதீங்க, சரிங்களா? ரொம்ப கராராக கேட்டு வாங்கினாலும் அடுத்த முறை நம்மக்கிட்ட தைக்க வர்றதுக்கு யோசிப்பாங்க, அவங்க ரொம்ப கராராக துட்டு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது கெஞ்சி சொல்லலை, அதாவது மூணாவது பாயிண்ட்டு கெஞ்சி சொல்லலை. கெஞ்சி நம்ம வேலைக்கான காசு வாங்கணும்னு நம்மளுக்கு அவசியமும் கிடையாது. நான் சொல்கிற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. கெஞ்சி காசு வாங்கணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. ஸோ நான் சொல்கிறது ரெண்டுத்துக்கும் நடுத்தரமாக கஸ்டமர் மனசும் நோகக்கூடாது, நமக்கான உழைப்புக்கு ஏற்ற பணமும் நமக்கு வரணும். அதுதான் நான் இப்போ சொல்ல வரேன். ரெண்டுத்துக்கு ஏற்ற மாதிரி நடுவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய உழைப்புக்கு ஏற்ற பணம் நம்மளுக்கு வரணும். இதுதான் ரைட்டு, கரெக்டுங்களா? நான் சொல்கிறது உண்மைன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கொஞ் கொஞ்சம் வந்து நீங்கள் என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் சொன்னதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு நீங்கள் கொஞ்சம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இப்போ நான் ரெண்டு வகை இதே மாதிரி இன்னும் ரெண்டு வகை நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இது வந்து பிகினர்ஸ் நல்லா ஃபேமஸ், நல்லா சூப்பராக நீங்கள் தைப்பீங்க, எக்ஸ்ட்ராடனரியாக நீங்கள் தைப்பீங்க, உங்களுக்கு நல்லா தைக்க தெரியும் அப்படின்னா இது ஒரு ரகம், சரிங்களா? நீங்கள் இப்போ தான் பிகினர்ஸ், நீங்கள் வந்து இப்போ தான் நீங்கள் கற்றுக்குறீங்க, நீங்கள் இப்போ தான் தைக்க கற்றுக்குறீங்க, பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இது ஒரு ரகம். ஸோ ரெண்டு இருக்குது. ரெண்டுத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது இவங்க வந்து காசு கம்மி பண்ணி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு வகையான கஸ்டமர் இருப்பாங்க நமக்கு. ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் தைக்கிற தையல் பிடிச்சிருச்சு, ப்ளவுஸ் நல்லா ஃபிட்டாக இருக்குது, ப்ளவுஸில் எந்த குறையும் இல்லைன்னா நீங்கள் காசு எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துட்டு போயினே இருப்பாங்க. அவங்களுடைய சாக்ரிஃபைஸ் தான் நம்மளுக்கு முக்கியம். அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பிடிச்சிச்சு, தைக்கிறதுக்கு நல்லா தச்சு கொடுத்தா நல்லா இருக்குது அப்படின்னா அது ஒரு ரகம், சரிங்களா? இல்லை நீங்கள் பிகினர்ஸு, நீங்கள் இப்போ தான் தைக்க கற்றுக்குறீங்க, உங்களுக்கு இப்போ தான் தைக்க தெரியும்னா இங்கே நீங்கள் என்ன பண்ணணும்னா காசு தான் நீங்கள் கம்மி பண்ணணும். அவங்க நூறுரூவா வாங்குற இடத்துல நீங்கள் எழுபது ரூபா வாங்கி பாருங்களேன், புரியுதுங்களா? அப்போது இப்படி ஒரு ரகத்தில் இருப்பாங்க ஜனங்க. எப்படின்னா ஓகே நம்மக்கிட்ட காசு இல்லையே, ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி தச்சு தராங்களே, இப்போ இதுதான் என்ன ஆகும்னா நாளடைவில் அவங்க உங்ககிட்ட தைக்க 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 பிடிச்சி போய் நீங்கள் கேட்குற காசுக்கு அவங்க வந்துடுவாங்க. புரியுதுங்களா? நான் சொல்கிறது ரெண்டு வகை, இதுலேயுமே ரெண்டு வகை நான் சொல்லித்தரேன். நீங்கள் எல்லாமே கரெக்டாக தைப்பீங்க. ஆல்ரெடி நீங்கள் ரொம்ப வருஷமாக உங்களுக்கு தைக்க இது இருக்குன்னா இதனுடைய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து உங்ககிட்ட தான் வந்து தைப்பாங்க, வேறு வழியில் வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க. நீங்கள் நூறுரூவா கேட்டாலும் கொடுத்துட்டு போயினே இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ தான் கற்றுக்குறீங்க, உங்களுக்கு இப்போ தான் தைக்க தெரியும்னா நீங்கள் இங்கே என்ன பண்ணணும், அனுசரித்து தான் நீங்கள் போய் ஆகணும். அனுசரிப்புனா என்னென்னா நமக்கான உழைப்பை நான் வந்து விட்டு கொடுக்க சொல்லலை, நம்ம உழைப்புக்கு ஏற்ற காசு நம்ம வாங்கி தான் ஆகணும். நீங்கள் கஸ்டமர் கிட்ட டீல் பண்ணுற விஷயம் எப்படி எப்படி இருக்கணும்னா அந்த இது எப்படி இருக்கணும்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுங்க, காசு கம்மியாக வாங்குங்க, அடுத்த முறையும் அவங்க நம்மளை தேடி வரணும், நம்மக்கிட்டே வந்து துணி தைக்கணும், அது மாதிரி நீங்கள் பேசி இது பண்ணணும். இதில் ரெண்டு வகை இருக்குது, சரிங்களா? இப்படி தான் இருந்தால் மட்டும்தான் நம்மக்கிட்ட கண்டினியூஸாக தைக்கிறதுக்கு வருவாங்க, ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெடிமேட் நாட்டு வரைக்கும் சொல்லிட்டோமா. ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு தான் நான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஆரி ஒர்க் ப்ளவுஸில் வந்து நீங்கள் வந்து நானூறுரூவாயிலையும் தைக்கலாம், ஆயிரம் ரூபாயிலையும் தைக்கலாம். அதுக்கேற்ற டிசைன் அதில் இருக்கும். அந்த டிசைனுக்கான காசெல்லாம் நான் சொல்லலை, தையல் கூலி மட்டும் தான் சொல்கிறேன். இப்பயும் நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் மெட்டீரியலுக்கான தையல் கூலி மெட்டீரியலுக்கான ரேட்டு நான் சொல்லலை, ஒன்லி மட்டும் வந்து தையல் கூலிக்கான மட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். தையல் கூலி நம்ம எவ்வளோ வாங்கலாம், இந்தந்த வேலைக்கு எவ்வளோ வாங்கலாம்னு மட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஆரி ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா நானூறுரூபாலேருந்து இதுக்கான ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். நானூறுரூபாலேருந்து நீங்கள் கடையாக இருந்துச்சுன்னா அறநூறுரூவா வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். அதுக்கும் மேலே உங்களுக்கு நிறைய வேலைப்பாடு அதில் இருக்குன்னா அந்த தான் சொல்கிறேன், அந்த வேலையை நீங்கள் சொல்லி புரிய வைங்க. கஸ்டமர்கிட்ட கராராக போய் கேட்காதீங்க. அக்கா இந்த மாதிரி நிறைய கல் இருந்துச்சு, அதெல்லாம் நான் பிச்சுட்டு தைச்சேன், கழுத்தில் நிறைய வேலைப்பாடு இருந்தது, இதை தைக்க இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்றத சொல்லி நீங்கள் புரிய வச்சு உங்களுக்கான காசை நீங்கள் வாங்கலாம். கராராக பேசுனீங்க அப்படின்னா அடுத்த முறை வர்றதுக்கு யோசிப்பாங்க. ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கஸ்டமர் பிடிக்கிறதுக்கு பாருங்கள், பணம் அப்புறம் கூட சம்பாரிச்சிக்கலாம். சரியா? கஸ்டமர் நீங்கள் புதுசாக இப்போ தான் பழகுறீங்க, அது கடையே நீங்கள் புதுசாக வச்சா கூட சரி, வீட்லேயே நீங்கள் இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒரு பத்து பேர் நூறு பேராக மாறணும் அப்படின்னா நம்ம அவங்கக்கிட்ட அந்த பிஹேவியர் சொல்கிறாங்க இல்லையா, நம்மளுடைய இதுதான் அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு போயிடும். ஆ ஓகே, அங்கே போனால் நம்மளுக்கு சீக்கிரம் தச்சு கொடுப்பாங்க, அங்கே போனால் நல்லா தச்சு கொடுப்பாங்க, அங்கே போனால் காசு கம்மி பண்ணுவாங்க, அந்த பொண்ணு நல்லா பேசும் அப்படின்ற ஒரு, அது எப்படி நான் சொல்ல, ஒரு நல்ல பேர் வாங்குங்களேன், அவ்வளோதான். சுற்றி சுற்றி சொல்ல ஒரு நல்ல பேர் வாங்கினீங்கன்னா தன்னால் உங்ககிட்ட வருவாங்க. அவங்கள தொட்டு அடுத்தடுத்து கஸ்டமர் வருவாங்க. இப்போ அவங்க வந்து அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க, இங்கே போங்க நல்லா இருக்கும் தச்சுதா, இங்கே போங்க காசு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸ். டிசைன் ப்ளவுஸ்னால் என்னென்னா பேட்ச் ஒர்க்கு கிடையாது, ஆரி ஒர்க்கு கிடையாது. இதெல்லாம் தாண்டி அடுத்தது ஒன்று டிசைன் ப்ளவுஸ். டிசைன் ப்ளவுஸு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா லேஸ் வைக்கணும், அதில் கல் வைக்கணும், இல்லை பேட்ச் ஒர்க் மாதிரி மாடல் பண்ணணும். அந்த டிசைன் வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது, வேணும்னா போய் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நிறைய மாடல் ப்ளவுஸு, மாடல் ப்ளவுஸோட cutting video, churidar cutting video, long gown cutting video, stitching video நிறைய போட்டிருக்கேன். வீடியோலாம் போய் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைவ்லேயும் நிறைய மாடல் ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். Model sleeve, model blouse, churidar எல்லாமே தைச்சிருக்கேன். வேணும்னா போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோன்னு இல்லை, ப்ளவுஸு தையல் வேலையை பற்றின எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். மிஷினுக்கு எதனா ஒரு ஃபால்ட் இருந்தால் கூட நீங்கள் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ரிப்ளை பண்ண முடியாத ஒரு வீடியோவாக இருந்தால் அதுக்கு நான் வீ ஒரு இது கேள்வியாக இருந்தால் அதுக்கு ஒரு வீடியோவே நான் போடுறேன். புரியுதுங்களா? அதில் ரிப்ளைல சொல்ல முடியாது அப்படின்னா, கமெண்ட்டில் சொல்ல முடியாது அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு வீடியோவே அதை தச்சு கூட காட்டுவேன். இல்லைனா அந்த மிஷின் ஃபால்ட்டை சரி பண்ணியும் நான் காட்டுவேன். ஓகேவா? உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். இந்த டிசைன் ப்ளவுஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, பேட்ச் ஒர்க்கும் வரும். அதில் புடவையிலேருந்து கொஞ்சம் துணியை கட் பண்ணி நம்ம மாடல் பண்ணியிருப்போம். ஒரு லைன் லேஸ் வச்சுருப்போம், ஒரு லைன் கல் வச்சுருப்போம், நாட்டு வச்சுருப்போம், நாட்டில் மணி வச்சுருப்போம். இதில் எல்லா டிசைனுமே கலந்துருக்கும். இது ஆரி ஒர்க்லேயும் சேராது, சாதா ப்ளவுஸ்லேயும் சேராது. நடுத்தரமான ஒரு ப்ளவுஸு. இதில் தான் நம்மளுக்கு வேலைப்பாடு அதிகமாக இருக்கும். கல் வைப்போம் இல்லைங்களா, கைக்கும் கழுத்துக்கும் கல் வச்சாலே நான் அறுபது ரூபா சொன்னேன். லேஸ் வச்சா கைக்கு பத்து ரூபா இருபது ரூபா, கழுத்துக்கு பத்து ரூபா, கைக்கும் கழுத்துக்கும் சேர்த்து நாற்பது ரூபா சொல்லியிருக்கேன். இதில் பேட்ச் ஒர்க் வேறு. அந்த பேட்ச் ஒர்க்குக்கு நம்ம நூற்றம்பது ரூபா வாங்கலாம். அந்த துணியை கட் பண்ணி அதை குட்டி குட்டியாக வெட்டி அதில் டிசைன் பண்ணி அதுக்கு குட்டி மணி வரும், ஆரி ஒர்க் மணி. அந்த மணியெல்லாம் கட்டி தைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு நூறுரூவாலேருந்து நூற்றம்பது ரூபா அந்த வேலையை பொறுத்து தாராளமாக வாங்கலாம். இந்த இரநூத்தம்பது ரூபா இல்லாமல், புரியுதுங்களா, இந்த இரநூத்தம்பது ரூபா இல்லாமல் ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்கான ஒரு இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கான ரேட்டு நீங்கள் வாங்கலாம். இதில் வந்து நான் லைனிங்கோடைய ரேட்டு நான் சொல்லலை, மாடல் ப்ளவுஸ்க்கான ரேட்டு. சரிங்களா? இதே நீங்கள் ரெண்டு சேர்த்தா ஐநூறுரூபா, ஐநூற்றி சில்லறை வந்தாலும் நீங்கள் இது தாராளமாக கேட்டு வாங்கிக்கலாம். இதுதான் டிசைன் ப்ளவுஸு.
அடுத்தது ஸ்டோன் ப்ளவுஸு. ஸ்டோன் மட்டும் வைக்கிறோம் அப்படின்னா ஊசி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஊசி மொக்கையாகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஊசி மொக்கையாயிடுச்சுன்னா கண்டிப்பாக ஊசி மாற்றிடுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, அதே ஊசி நீங்கள் போட்டு தைச்சிங்கன்னா அடுத்த துணி தைக்கும் போது நூல் இழுத்துட்டு போயிடும், இழைய இழையா இழுத்துன்னு போவோம். ஸோ நம்ம வந்து ஊசி மாற்றணும். ஒரு ஊசியினுடைய விலை எங்கள் ஊரில் ஆறு ரூபாய். நீங்கள் இருக்க இடத்துல எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. இதையும் சேர்த்து தான் நான் அதில் சொல்கிறேன். ஊசி உடையக்கூடாது ரொம்ப. நீங்கள் ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும், ஊசி வந்து ரொம்ப உடையக்கூடாது. ஊசி வந்து மிஷினில் ரொம்ப உடஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த செட்டில் இருக்கு இல்லைங்களா, பாபின் கேஸ் போடக்கூடிய செட்டில், அந்த செட்டிலில் வந்து பிரச்சனை வரும். அந்த செட்டில் வந்து திரும்பிடும். நீங்கள் எட்நூறுபா இல்லை ஆயிரரூபா இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நானே பண்ணியிருக்கேன் அந்த செலவு. எட்நூறுபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா தாராளமாக அதுக்கு செலவாகும். கல் வைக்கும்போது ஊசி உடையாமல் பார்த்துக்கோங்க. போட்டு ஃபெடலை வந்து வேகமாக மெரிச்சிங்கன்னா சல்லுன்னு உடைந்து கல் உடஞ்சிரும். கல் வைக்கிறதுக்குன்னு ஒரு ப்ராப்பராக ஒரு வழி இருக்குது. தையல் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, பெரிய தையல் வைக்கணும். மேலே டென்ஷன் இருக்குல்ல, அதை லூஸ் பண்ணணும். தையல் இழுத்துன்னு போகாமல் இருக்கிறதுக்கு டென்ஷன் லூஸ் பண்ணணும். தையல் பெருசு வைக்கணும். மிதிக்கும் போது பொறுமையாக மிதிக்கணும். இப்படிலாம் வச்சிங்கன்னா தான் கல்லை வந்து நீங்கள் ஈஸியாக ஊசி உடையாமல் வச்சு எடுக்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் கமெண்ட்ல சொல்கிறேன். அப்புறம் ஸ்டோன் வச்சு தச்சு அதான் ஃபுல் ரெடிக்கு ஒரு முந்நூற்றம்பது ரூபா வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டோனுக்கு ஒரு முப்பது முப்பது இரநூத்தி நாற்பது ப்ளவுஸுக்கு. அப்புறம் நாட்டு, சரிங்களா, நாட்டில் வர மணி அது இதுன்னு சேர்த்தனா ஒரு முந்நூற்றம்பது ரூபா வாங்கலாம். இதில் ஆக மொத்தம் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஆவரேஜாக தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இதில் இருக்க ஆவரேஜ் ரேட் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் ஹெவியாக ஒர்க் பண்ணி தைச்சிங்கன்னா அதுக்கான ரேட்டு நீங்களே உங்களுக்கே தெரியும், நம்மளோட உழைப்புக்கான காசு எவ்வளோ வாங்கலான்னு. இது வந்து பிகினர்ஸ்க்கு தான் அந்த அளவுக்கு தெரியாது இல்லைங்களா, அவங்களுக்காக தான் நான் இது சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுடைய உழைப்புக்கான காசு நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க, கராராக வாங்காதீங்க. கஸ்டமர் கிட்ட டீல் பண்ணும்போது கொஞ்சம் சாஃப்டாக டீல் பண்ணுங்கள். அதுக்காக கெஞ்ச சொல்லலை, கெஞ்சவும் வேண்டாம், அடாவடியும் அடிக்க வேண்டாம். இது ரெண்டுத்துக்குமான நடுவில் நம்ம வேலைக்கான கஷ்டத்தை புரிய வச்சு நீங்கள் காசு. இதுவே நீங்கள் ஒரு கஸ்டமர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா டைலருங்களுடைய வேலையினுடைய கஷ்டத்தை புரிஞ்சு அவங்க கேட்குற காசு கொடுங்க. அந்த காசு அதிகமாக தெரிஞ்சுது உங்களுக்கு அப்படின்னா அதுலேருந்து இருபது ரூபா முப்பது ரூபா கம்மி பண்ணி கூட கேட்டு வாங்கி அந்த காசை நீங்கள் கொடுத்துருங்க. அப்புறம் தரேன், இப்போ தரேன், கொஞ்ச நாள் கழிச்சு தரேன், பத்து நாள் கழிச்சு தரேன், தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அவங்க இன்றைக்கெல்லாம் கால் வலிக்க, இடுப்பு வலிக்க, கழுத்து வலிக்க உட்காந்து தைக்கிற காசு தான் அது. இது வந்து தையல் வேலையில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ சம்பளம் வரக்கூடிய வேலை இது கிடையாது. நூறுரூவாலேருந்து ஐம்பது ரூபாலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் ஒரு துணி ஒருத்தவங்க வாங்கிட்டு போனால் தான் எங்களுக்கு காசே, புரியுதுங்களா? நீங்கள் அந்த ஐநூறுரூவா இல்லை இரநூறுவாயை கொடுத்துட்டு முந்நூறுரூவா அப்புறம் தரேன்னீங்கன்னா அது எங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? இந்த வீடியோவை ஒரு கஸ்டமராக நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற காசு உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சால் பத்தோ இருபதோ குறைச்சி கூட நீங்கள் ஸ்பாட்லேயே அந்த காசை கொடுத்துட்டு வந்துருங்க. உங்களால் கொடுக்க முடியல நாலு நாள் கழிச்சு போய் கூட அந்த துட்டை கொடுத்துட்டு அந்த துணியை வாங்கிக்கோங்க. இதுக்கு நடுவில் நீங்கள் பாதி பாதியாக கொடுக்குறேன், நான் நூறு நூறுபாயாக கொடுக்குறேன், ஐம்பது ரூபாயாக கொடுக்குறேன், இல்லைனா இதுலேயுமே ஒரு கஸ்டமர் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னா தோ தரேன்னு வாங்கிட்டு போவாங்க, தரவே மாட்டாங்க. அவங்களும் அதே ஏரியாவில் தான் இருப்பாங்க. நம்மளால் அவங்ககிட்ட இருந்து காசையே வாங்க முடியாது. எங்கேயோ இருந்துட்டா கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏரியாவில் தான் இருப்பாங்க, நம்ம கண்ணு எதிர்க்கே கூட இருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்ட இருந்து நம்மளால் காசு வாங்க முடியாது. அப்படி இல்லாமல் சில கஸ்டமர் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஏமாறவும் செய்யாதீங்க, அடாவடியும் அடிக்காதீங்க, பார்த்து கவனமாக செஞ்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து கடைனாலும் ஒரு சில பேர் கொடுத்துருவாங்க, வீடுனா ரொம்ப இழுத்தடிப்பாங்க. சரிங்க. இதே ஒரு ஜவுளி கடைக்கு போனாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் இவங்க நான் அடுத்த வாரம் வந்து நூறு நூறுபாயாக தரேன்னு சொல்லி வாங்க முடியுமா? அது தவணை முறையில் துணி விற்கிறவங்க கிட்ட வாங்கலாம். ஒரு ஜவுளி கடையில் போய் வாங்க முடியுமா? முடியாது. அவங்க கேட்குற அந்த ஆயிரம் ரூபாவோ ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு தான் வந்தாகணும். அந்த மாதிரியான வியாபாரம் வேறு, இந்த வியாபாரம் வேறு. மக்களுக்கும் நமக்குமான நடுவில் இருக்கிற அந்த பாண்டிங் வந்து நல்லா இருக்கணும். நம்மக்கிட்ட அவங்க ரெகுலராக தைக்கணும், நமக்கான உழைப்புக்கான காசும் நமக்கு வரணும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறைய ப்ளவுஸ் வீடியோ போட்டிருக்கேன். ப்ளவுஸு, அப்புறம் வந்து சுடிதாரு, லாங் கவுனு, பப் ஸ்லீவ்லாம் நிறைய போட்டிருக்கேன். வீடியோஸ் வேணுன்றவங்க போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? இவ்வளோ நேரம் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.